இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு பிஸ்கட் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து கால் டம்ளர் நெய் எடுத்துக்கணும். அந்த நெய்யோடு சேர்த்து கால் டம்ளர் பவுடர் பண்ண சுகர் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையுமே நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது தான் அதோட டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதோட ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீ நான் டம்ளர் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என் கப்பில் எடுக்கிறதா இருந்தால் கப்பில் எடுக்கலாம். எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மாவு பிசைஞ்சு வரணும். பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஷேப் கட்டர் நான் வச்சுருக்கேன். அந்த ஷேப் கட்டரில் வந்து இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஷேப் கட்டர் வச்சு யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ஷேப் ரொம்ப நல்லா வருன்றதுனால நான் இன்றைக்கி ஷேப் கட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த ஹார்ட் ஷேப் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது பிஸ்கட் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நான் எல்லாமே ஷேப் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நீங்கள் பிஸ்கட் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் உப்பு போட்டு அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அந்த பிஸ்கெட்டை நம்ம உள்ளே வச்சிடலாம். ஒரு ப இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா பிஸ்கட் ரெடி. நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான பிஸ்கட் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த பிஸ்கட் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.